பிரச்சாரம் செய்ய சீமான் வந்தால் தடுப்போம் என தற்பொழுது காங்கிரஸ் ஆனது எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த ஒரு செய்தியானது தற்பொழுது சமூக வலைதள பக்கத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மணல்மேட்டில் உள்ள அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. மாவட்ட தலைவர் மக்கள் ராஜன் தலைமையில் நடந்த கூட்டத்தில் அக்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரசேகரின் வெற்றிக்கு அயராது பாடுபடுவோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் கிழக்கு தொகுதியை மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பெரியாரை இழிவாக பேசிய சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஆகிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. பின்னர் நிருபர்களிடம் மக்கள் ராஜன் கூறுகையில், திமுக வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றிக்கு கடுமையாக பாடுபடுவோம். எடப்பாடி பழனிசாமி பய உணர்வு காரணமாக போட்டியிடவில்லை. அதற்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த நலத்திட்டங்கள் தான் காரணம். புனிதரான பெரியார் பற்றி தரக்குறைவாக பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடவடிக்கை என்பது கண்டிக்கத்தக்கது. சீமான் தனது பேச்சை திரும்ப பெறவில்லை என்றால் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு பிரச்சாரம் செய்ய வரும்பொழுது எதிர்ப்பு தெரிவிப்போம். குறிப்பாக பிரச்சாரம் செய்ய முடியாமல் இடையூறு விளைவிக்கும் வகையில் எதிர்ப்பினை தெரிவிப்போம் என்று கூறியுள்ளார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலானது பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்த நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் ஆனது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்தால் தடுப்போம் என இந்த ஒரு செய்தியை வெளியிட்டது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதற்கு நாம் தமிழர் தம்பிகள் உட்பட அனைவரும் தக்க பதிலடியும் கொடுத்து வருகின்றனர்.